நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழுவதில் கூட ஆனந்தம் உண்டு. தூக்கி நிறுத்த தோழன் இருந்தால் விழுவதில் கூட சுகமுண்டு. தமிழக அமைச்சரவையில் அமைச்சர்கள் பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகியோரின் ராஜினாமா ஏற்கப்பட்டு அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். நீதிமன்ற கெடுபிடியால் ராஜினாமா கடிதம் கொடுத்ததாக தகவல். மேலும் பல அமைச்சர்களுக்கு கூடுதல் பதவியும் பதவி மாற்றமும் செய்யப்பட்டுள்ளது என தகவல் வெளிவந்துள்ளது. பாகிஸ்தான் ரயில்வே அமைச்சர் ஹனீப் அப்பாசி இந்தியாவுக்கு பகிரங்க மிரட்டல். இந்தியா பாகிஸ்தானை தாக்கினால் எங்களிடம் நூற்றி முப்பது அணுகுண்டுகள் உள்ளன. இந்திய நகரங்களை நோக்கி தயாராக வைத்துள்ளோம் என மிரட்டல் விடுத்துள்ளார். வாரணாசியில் இருந்து பெங்களூர் நோக்கி நேற்று இரவு புறப்பட இருந்த இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விட்ட கனடா நாட்டு பயணியை போலீசார் கைது செய்தனர். திருநெல்வேலியில் நாங்குநேரி அருகே நான்கு வழி சாலையில் இரு கார்கள் மோதிக்கொண்டதில் ஏழு பேர் பலியாகினார்கள். படுகாயமடைந்த மற்றவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. பொருளாதாரத்தில் இந்தியா ஜப்பானை பின்னுக்கு தள்ளும் என I M F கணிப்பு. இந்தியா நடப்பாண்டில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக முன்னேறும் என்றும் தெரியவந்துள்ளது. கோவை மாநகர டவுன்ஹால் பகுதியில் பேருந்துக்காக நிற்கும் மக்களின் பயன்பாட்டிற்காக அமைக்கப்பட்ட நிழல் குடையில் பயணிகள் நிற்க வழியில்லாமல் செருப்பு கடைகள் அமைத்து தெருவோர வியாபாரிகள் ஆக்கிரமித்துள்ளனர். எந்த காரணத்தினாலோ கண்டும் காணாமல் வியாபாரிகளுக்கு ஆதரவாக மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளனரா என்ற கேள்வி மக்களிடையே எழுந்துள்ளது. மக்களிடமிருந்து பிரச்சனை எழும் முன் அதிகாரிகள் விழித்துக் கொள்வார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.